வஸ்திர தானம், கோதானம், பூமி தானம்.
ஆ. கோதானம் அப்படின்னா என்ன?
பசுவும் கன்றும் தானமாக கொடுக்கணும். பசுவும் கன்றும்.
பசுவும் கன்றும்.
அதுதான் கோசாலை வச்சு அங்கங்கே அமைச்சிருப்பாங்க. அது பசு கன்று தானமாக கொடுப்பாங்க. இது நம்ம வந்து ஒரு இதாக வச்சிருக்கிறோம்.
அவ அஞ்சு தானம்னு சொல்றாங்களே, அது நாலு தானா?
நாலு தானம் தாயா.
ஒரு தானம் பண்ண முடியாது அப்படி இப்படிலாம் சொன்னாங்களே, அதான் அதுதான் தெரியலையா, எனக்கே தெரியல.
என்ன தானம் பண்ண முடியாது?
மொத்தம் அஞ்சு தானம், நீங்க சொன்ன நாலு தானமும் இன்னொரு தானம் வந்து அது பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னு அது தெரியலைங்கய்யா.
அது என்ன தானம்? யார் சொன்னது?
யூடியூப்ல ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க.
அவன் சொன்னானா பண்ண முடியாத ஒரு தானத்தை அவனுக்கே தெரியாதனால தான் அவன் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறான். அப்ப நீ யோசிச்சு, பண்ண முடியாத தானம் என்ன அது?
தெரியலையா? தெரியலையா?
நம்ம உயிரை தான் நம்ம யாருக்கும் தானமா கொடுக்க முடியாது.
உயிர் தானமா?
அது ஒரு தானம்லாம் கிடையாது. அது தானத்துல வராது. அதை பண்ணவும் முடியாது. இங்க இருக்கிற பொருள் எல்லாமே நீ கொடுத்துடலாமே. கொடுக்க முடியாது என்ன இருக்குது? எல்லாமே கொடுத்துடலாம். உன்னதான் கொடுக்க முடியாது.
ஆமா.
கொடுக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது.
ஆமா. அது உனக்கு முழுமையா உரிமையானது.
அவனுக்கு சொந்தம்.
அவன் தான் கொடுக்க முடியும், அவன் தான் வாங்கிக்க முடியும். அது ஒரே ஆள் அவன் மட்டும்தான். பரம்பொருள் பரமாத்மா.
சரி, சரிங்க.
உன்னுடைய தாய் தகப்பனை நீ எங்கேயாவது வாங்க முடியுமா?
இல்லையா, ஆமா ஐயா.
யாருக்காவது தானமா கொடுத்துருவியா? கொடுக்க முடியுமா அதை?
எல்லாத்தையும் கொடுப்ப, கொடுப்பியா?
முடியாது. முடியாதுங்கய்யா.
அப்புறம் உலகத்துல எல்லாம் ஆண் பெண்ணு தான். ஆனா உனக்கு தாய் தகப்பன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள யாருக்காச்சும் விட்டு கொடுக்க முடியா?
ஆமா. விட்டு கொடுக்க முடியாது.
அது கொடுக்க முடியாது. அதே போலதான் நம்ம உயிர் சக்தியும் தாய் தகப்பனும் நமக்குள்ள, அதுவும் நம்ம யாருக்கும் தானம் கொடுக்க முடியாது.
ம். வேற என்னப்பா டவுட்டு? ஃபஸ்ட்டே ரெக்கார்ட் பண்ணியிருந்தா நல்ல நல்ல பாயிண்டாக வந்துருச்சு.